வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் தொழில் ரீதியா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், அடுத்தடுத்து நிறைய சிக்கல்கள் சந்திச்சிருக்கலாம். உடன்பிறப்பு வழியில கூட நிறைய மனஸ்தாபம் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். சில நேரங்களில் பஞ்சாயத்து வரைக்கும் கூட போயிருப்பீங்க. அதே மாதிரி இனம் புரியாத ஒரு படபடப்பு, மன அழுத்தம், கோபங்கிறது உங்க மனசுல அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. தேவையில்லாத குழப்பங்களால மனதை ஆழ செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல நல்லவர்களோட நட்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பாதிப்பு தந்த உறவுகள் எல்லாமே உங்களோட விட்டு நீங்க போகுது. தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே பக்குவமா நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. இதனால பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு அடுத்தடுத்து ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்களுக்கு சரி, உங்க வாழ்க்கை துணைக்கு சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலத்துல ஏற்பட போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான பலனை மேலுமே நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல 2 கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தல ராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியாக இருக்குது. கும்பராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு குடம் மாதிரியான அமைப்பு. குடம் மாதிரி தான் கும்பராசி அன்புகளும். குடத்துல இருக்கக்கூடியது என்னன்னு நம்ம எட்டி பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி தான் கும்பராசி அன்புகளும். இவங்க மனசுல இருக்கக்கூடியதை நம்ம வெளியில நின்று பார்த்தா தெரியாது. ஒரு 10 நிமிஷம் நம்மளால பேசி முயற்சி செஞ்சா மட்டும்தான், அதுவுமே ஓரளவுக்கு மட்டும்தான் தெரியும். பொதுவாகவே காலச்சக்கரத்துல 11வது வீடு தான் கும்பராசி. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதையுமே சாதிக்க பிறந்த ராசி. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லாம இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் பிடிவாதத்தையும் இந்த பெரும்போக்குத்தனமா இருக்கிறதையும் நீங்க விட்டுட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசாட்சி செய்யக்கூடிய ராசி இதுதான். அதிக சிந்தனை உடையக்கூடியவங்க, நினைச்சதை அடையக்கூடிய ராசியும் இருப்பாங்க. நீங்க ஆசைப்படுறப்ப அது எதுவுமே கிடைக்காது. அந்த ஆசையை தூக்கி எறிஞ்சிங்கன்னா தான் அது கிடைக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி நீங்க யாருக்குமே பணம் கொடுத்தாலும் அது வரணும்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா வராது. நீங்க நினைச்சிட்டு கொடுத்தா பணம் திரும்ப கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில சில நேரம் ஏமாற்றத்தை தான் தரும். நீங்க செய்யக்கூடிய விஷயம், நீங்க பணம் கடனா கொடுக்கறதும் கூடாது, கடனா வாங்குறதும் கூடாது. நிறைய சமுதாய தொண்டில் ஆற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. சில நேரங்களில் மட்டும் ஏதாவது ஒரு வகையில கஞ்சத்தனத்தை இவங்க கைப்பற்றுவாங்க. அதே மாதிரி பூஜைக்கு வைக்காத மணி இல்லை, பூஜை செய்யாத கும்பராசியில இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இவங்க தெய்வ பக்தியில அதிக நாட்டம் இருக்கும். மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம உண்மையா பேசிடுவாங்க. இவங்க விருப்பப்பட்டது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொறுத்த வரைக்குமே ஜோதிட ரீதியா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கும்ப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு மறுபிறவே இல்லைதான். இவங்க யாருக்கும் தீங்கிழைக்காத ராசின்னு சொல்லலாம். அன்பு, சாந்தம், முகத்தோற்றத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சாந்தமான நபர்கள். நியாய அநியாயத்தை பத்தி மற்றவங்களுக்கு பயம் இல்லாம பேசக்கூடியவங்க.
சொன்ன சொல் தவற மாட்டாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் சில நேரத்துல முரட்டு பிடிவாதம் தான் இவங்களுக்கு பலவீனம். தனக்கு பிடிச்ச நபர்களா இருந்தா நெருங்கி பழங்க இவங்க பிடிக்காத நபர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே இவங்களுக்கு சில நேரங்களில் தன்னாலே அமைஞ்சிடும். உண்மை மட்டுமே பேசக்கூடிய குணம் இருக்கிறதால எல்லாருமே இவங்களுக்கு ஒரு மதிப்புங்கிறது தருவாங்க. அதே மாதிரி தாய் தந்தைக்கு ஒரு பொருளாதாரம் மிக நல்லபடியா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களால் ஏற்படும். பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியசாலிகள்னு சொல்லலாம். இவர்களும் சரி இவர்களுடைய பிள்ளைகளும் சரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி தொழில எவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி இவங்க எதையுமே சமாளிச்சு வெளியே வந்துருவாங்க. திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி இவங்களுடைய பொருளாதாரங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் மனமொத்த தம்பதிகளாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில கருத்து வேறுபாடுங்கிறது மட்டும் இல்லாமல் இருக்காது. அடிக்கடி சின்ன சின்ன சண்டைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் தன்னோட துணை மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்க தான் கும்பராசி அன்பர்கள். நண்பர் விஷயத்துல அப்படிதான். யார் ஒருத்தர் கும்பராசியை நண்பராக வச்சிருக்கிறாங்களோ அவங்க சிறந்த அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். பொருளாதாரமும் சரி உங்களுடைய திருமண வாழ்க்கையும் சரி எப்போதும் அற்புதம் தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் முதல்ல சொன்ன மாதிரி கடன் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. கடன் வந்துடும், அதை நம்ம தந்துருவாங்கன்னு நீங்க நினைச்சு கொடுப்பீங்க, ஆனா அது வராது. கடனே கொடுக்க மாட்டாங்க, அவங்க தரமாட்டாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் கூட வந்துடும். இதனால சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா கடன் நீங்க கொடுக்கறது வேண்டாம். குழந்தைகளுக்கு சரி உங்களுடைய வாழ்க்கையில சரி எப்போதும் சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி தன்னோட கஷ்டத்துக்கு மனைவிக்கு சரி பிள்ளைங்களுக்கு சரி அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டீங்க. தொழிலில் மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு முறையாவது கும்பகேஸ்வரர் ஆலயங்களில் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பொதுவாகவே கும்பராசி அன்புகள் ஒரு தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதுவும் சக்தி நிறைந்த ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்வுல மென்மேலும் வளர்ச்சி அடையும். அப்படிப்பட்ட ஆலயம் தான் கும்பகேஸ்வரர் ஆலயம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயத்தை நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்வுல மேலான பலனை எல்லாமே உங்களால அடைய முடியும். தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். கடந்த சில மாசமாவே கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நெருக்கடிகள் தான். மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, கோபம் வருது, படப்படப்பு வருது, மன அழுத்தம் ஏற்படுறது, இப்படியே நீங்க தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது நீங்க போகுது. புதிய புதிய உறவு இல்லாம கிடைக்கும். சண்டை சச்சரவால விலகி போன சொந்தங்கள் கூட, உறவு கூட, சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் கூட இனி நீங்க போகுது. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்க விட்டு கொடுத்து போக பாருங்க. இதனால குடும்ப வாழ்வுங்கிறது மேன்மை அடையும்னு சொல்லலாம். உங்க எதிரிகளா இருக்கட்டும், போட்டியாளர்களா இருக்கட்டும், அவங்கள விட நீங்க தான் இந்த காலத்துல சிறக்க போறீங்க. உங்க கை மேலோங்கி இருக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த காலத்துல மிக முக்கியமா அதிர்ஷ்டம் கை கொடுக்குன்னு சொல்லலாம். பெரிய நெருக்கடிகள் எதுவுமே ஏற்படாது. கடந்த சில மாசத்தை விடவே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையும் சரி வருமானமும் சரி சிறப்பாக தான் இருக்குது. அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கான சாத்தியம் எல்லாமே இந்த மாசத்துல நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம்.
செலவு விஷயத்தை எதுவுமே கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. தொடர்ந்து சேமிக்கக்கூடிய முயற்சி செய்ய பாருங்க. முதலீடு மாற்றம் செய்யறது, முயற்சி செய்யறது இந்த காலத்துல எல்லாமே கொஞ்சம் நீங்கள் காலம் தாழ்த்துறது தான் நல்லது. ஆகஸ்ட் மாதத்துல ஒரு இரண்டாவது பாதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலத்துல சிறப்பாக இருக்கும். முதல் 2 வாரத்துல மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கடுமையாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு பராமரிப்பு வேலை செய்யலாம்னு நினைப்பீங்க. இதனால கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பருவநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. குடும்பமா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், ஓரளவுக்கு சிக்கல் எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலுமே அதை பெருசுப்படுத்தாதீங்க. இது உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன் தான் தரும். எந்த அளவுக்கு நீங்க தாழ்ந்து போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் நீங்க பேசுற பேச்சு சில நேரம் மற்றவங்க தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்க நிதானமா இருந்துட்டு வந்தா போதும். பேச்சுலையும் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சில நேரம் சாதகமா இருந்தாலும் கொஞ்சம் முழு கவனத்தோட வேலை செய்ய முயற்சி செய்யுங்க. மேலதிகாரிகிட்டையும் சரி, அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களாலும் சரி, சில வாக்குவாதங்கிறது வரத்தான் செய்யும். கொஞ்சம் நீங்க பேச்சை கட்டுப்படுத்துறது நல்லது. அவசரப்படாதீங்க. கோபப்பட்டு ஏதாவது ஒன்று பேசுறதுனால கொஞ்சம் பின்விளைவு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. எதிர்பாராத மாற்றம் ஒன்று ஏற்படுறதால கொஞ்சம் அசௌகரியம் மாதிரி உணரலாம். இருந்தாலும் புதுசாக வேலை தேடலாம், வேறு வேலைக்கு போகலாம், இந்த மாதிரியான எண்ணெல்லாம் இந்த காலத்தில் கொஞ்சம் வேணாம். இந்த மாதம் உங்களுக்கு இந்த வேலை முயற்சியெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இல்லை. இருந்தாலுமே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களை விட உங்களுடைய துணைக்கு இந்த காலத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த பணியில் இருக்கிறீங்களோ அந்த பணியிலே போய் இருக்க பாருங்க. சில வாரங்களை தொடர்ந்து இருந்துட்டு வந்தீங்கன்னா போதுமானது. அதுக்கு அடுத்த கட்ட காலங்களில் நீங்கள் புதிய தொழில் முயற்சியெல்லாம் செய்யலாம். ஆகஸ்ட் மாதத்துல இருந்தே ஒரு 3வது வாரத்துக்கு மேல ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ராசியிலேயே சனி பகவான் வக்கரமடைஞ்சிருக்கிறதால கும்பராசிக்கு அடுத்த சில வாரம் மனசுல ஒரு விதமான குழப்பம், மனநிலைமைங்கிறது இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பாருங்க. எந்த ஒரு முடிவுமே உடனடியாக எடுக்கிறது வேண்டாம், அவசரப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கு பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சில நேரம் நெருக்கடிகள்ங்கிறது ஏற்படலாம். வேலை மாறலாம், இடம் மாறலாம். இது எல்லாமே இருந்தாலுமே கொஞ்சம் தாமதப்படுத்துறது நல்லது. வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன வாக்குவாதம் செய்யாம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது அடுத்தடுத்து ஏற்பட போகுது. மிக முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இது வரைக்குமே இரவு நேரத்துல சரியான தூக்கம் இல்லாம இருக்கிறீங்க. தொடர்ந்து சரியான தூக்கத்தை எடுத்துட்டு வர பாருங்க. சரியான தூக்கம் இருந்துட்டாவே தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தேக ஆரோக்கியத்துக்கு அடுத்தபடியா மன அழுத்தம், படபடப்பு இது எல்லாமே தன்னால தீர்ந்துடும். இதனால உடல் ஆரோக்கியம் கவனமா இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க நட்சத்திர ரீதியான பலனா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப அவிட்டம் 3, 4 பாதத்தை உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. ஒரு நிம்மதி, ஒரு சுகம், இது எல்லாமே உங்க வாழ்க்கையில் இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல அதிகப்படியான வருமானங்கிறது தொடர்ந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சகஜமான நலன்தான். குழந்தைங்களோட திறமை கண்டு வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். கூடவே பாராட்டம் செய்ய போறீங்க. தொடர்ந்து இந்த காலத்துல உறவினர் வருகை இருக்கும். யார்கிட்டயுமே பேசுறப்ப நிதானமா பேசிட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலம் உங்களுக்கு நன்மை தான். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றி தான். பணவரவு பொறுத்த வரைக்குமே சிறப்பு. அதே நேரத்துல செலவுங்கிறது அடுத்தடுத்து இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. எதிர்பார்க்க உதவி எல்லாமே கிடைக்கும். துணிச்சல் பிறக்கும். அதனால எதை பத்தியும் நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆலோசனை செஞ்சு செஞ்சீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. கொஞ்சம் தேவையில்லாத இடமாற்றம் உண்டாகலாம். கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருக்க பாருங்க. புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு லாபம் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. அதே மாதிரி உங்க பொருளா இருந்தாலும் சரி, வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்க சரக்கு விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதுகாப்பா வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு வேலையுமே முடிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட நீங்க செய்யறது நல்லது. சக ஊழியர்கள் மூலமா கூட உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனையும் அடுத்தடுத்து தீரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.